வணக்கம். திருச்செந்தூர் கோவிலில் இன்று வியாழக்கிழமையில் பக்தர்கள் குவிந்தனர். பொது தரிசனத்தின் வழியாக பத்து மணிக்கு சென்ற ஒரு பக்தர் மூன்றரை மணிக்கு சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்தார். அதுபோல் கட்டண தரிசனத்திலும் இன்று சுவாமியை தரிசனம் செய்ய நான்கு மணி நேரம் ஆகும். நான் வீடியோ ஷூட் பண்ண சொல்ல டைம் வந்து ஒரு மணிலேருந்து ஒன்று முப்பது இருக்கும். அந்த நேரத்தில் கோவிலில் பக்தர்கள் நெரிசல் அதிகமாக இருந்தன. கூட்டம் இன்னும் இறங்கலை.
திருச்செந்தூர் கோவிலில் இந்த மாதத்திற்கான உண்டியல் திறப்பு காலை.
ஐந்து மணிக்கு மேல் நார்மலாக கூட்டம் இறங்கிவிடும். காலை ஏழு மணிக்கு நடந்தது. தற்போது கல் மண்டபத்தில் உண்டியல் எண்ணும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சிற்பதிப்போர்க்கு செல்வம் பலித்து.